ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய அழகான கிராமத்து மாலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். வீடியோஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே வரும். இன்றைக்கி வந்து ஈவினிங் வந்து ரொம்பவுமே சூப்பராக போச்சு. ஏன்னா அழகாக ரொம்ப சில்லுன்னு மழையோடு தான் ஸ்டார்ட்டே ஆச்சு. இந்த டே மாதிரி எல்லா டேவும் அமையும் நம்மளால் சொல்ல முடியாது. மோஸ்ட்லி என்னுடைய ஈவினிங் இந்த மாதிரி தான் இருக்குமே. இதில் ஒரு சில குக்கிங் மட்டும் மாறும், மற்றபடி எல்லாம் ஒரே மாதிரியே தான் இருக்கும். வாங்க என்னென்ன எப்படி எப்படி போச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஈவினிங் போல் லைட்டாக ஒரு மூணு மணிலிருந்தே மா வானமெல்லாம் ஒரு மாதிரி மப்பாக இருந்தது. அதாவது மழை வரப்பில் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு லைட்டாக தூற போட்டு நின்றுச்சு. அப்போவே ஆட்டுங்களெல்லாம் அவுத்து விட்டாச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் ஆடுங்க நனைஞ்சி சிங் நனைய முடியாது அவங்களால. நனைஞ்சாலும் மழை பெய்கிறப்ப நம்மளால் ஓடி போய் அவுத்து இது பண்ணாலும் நம்மளுக்கும் கோல்ட் ஆகிடும் அப்படின்றதுனால சீக்கிரம் லைட்டாக தூற போடுறப்பவே ஆடெல்லாம் பிடிச்சின்னு வந்து கட்டியாச்சு. கட்டிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருந்தது. நல்லா சில்லுன்னு காற்று வந்துட்டு இருந்தது. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அந்த சைடு மழை, சரியான மழை அடிச்சிட்டு இருந்தது. மழையே தெரியாத அளவுக்கு நல்ல மழை இப்போ தான் அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி வர ஆரம்பிக்குது. சரின்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டேன் நான். கோழிங்கெல்லாம் கீழே அந்த கட்டிலுக்கு கீழே ஒளிஞ்சிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நல்ல மழை ஒரு ஒரு மணி நேரம் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. இப்போல்லாம் நல்ல மழை பெய்கிறப்ப நல்லா சூடாக ஏதாச்சும் சாப்பிட்ணுன்னு தோணும்.
ஆவணி மாதமே நல்லா மழை பெய்யுது.
நம் நானும் குட்டி பொண்ணு மட்டும் இருக்கிறதுனால அதிகமாக நான் எதுவுமே செய்ய மாட்டேன். சிம்பிளாக ஏதாச்சும் செய்ய முடியுமான்னு பார்த்து செஞ்சுக்குவேன். அதுவும் குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருந்தாள்னா இன்னும் ஈஸியாக இருக்குது. ஏதாச்சும் காஃபி மட்டும் போட்டு சூடாக குடிச்சிக்குவேன். மழையெல்லாம் பேஞ்சு நின்னதுக்கப்புறம் சரி ஆட்டுங்களுக்கு இன்றைக்கெல்லாம் சரியாகவே தீனி இல்லை அப்படின்றதுனால கொஞ்சமாக பொட்டு மட்டும் போட்டு வச்சுருந்தேன். பொட்டு போட்டு வச்சதும் பசிக்கு நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பொட்டும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஒரு சில டைம் மழை பெஞ்சதுனால இலை தழைங்கெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருக்கும் அப்படின்றதுனால தான் வெளியே தழைங்கெல்லாம் எதுவுமே உடச்சி போட முடியல. சரின்னு சொல்லிட்டு மழை பெஞ்சு நின்னதுக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா சில்லுன்னு காற்றெல்லாம் வந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு மழை பெஞ்சதுனால நம்ம எல்லாத்தையும் வளைக்கி விட்டுடலான்னு சொல்லிட்டு வாசலெல்லாம் கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். குட்டி பொண்ணு எப்படியோ தூங்கிட்டு தான் இருந்தா. ஏன்னா மழை பெஞ்சதுனால சில்லுன்னு காற்று வந்துட்டு இருந்தது. அதனால் இன்னும் கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ராவாக தூங்கலான்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. சரி அவங்கள டிஸ்ட் அவங்க எழுந்துக்கிறதுக்குள்ளே நம்ம எல்லா வேலையும் முடிச்சிட்டா தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சீக்கிரம் சீக்கிரமாக எல்லா வேலையும் செஞ்சிட்ருந்தேன்.
அந்த நாயை எழுப்புற அது எழுந்துக்கவே மாட்டேங்குது. அந்த அளவுக்கு சில்லுன்னு காற்று வந்ததுனால அப்படியே படுத்துன்னு தூங்கிட்டு இருக்குது. சரி அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே ஒன்று ஒன்று அடிக்கிற காற்றுக்கு மழைக்கு அங்கங்கே அங்கே அப்படியே போயிட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அடிச்சும் பார்த்தேன், கொம்பில் கொஞ்சம் தட்டி பார்த்தேன், அப்பவும் எழுந்துக்கல. சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டு நான் பெருக்கிட்டு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டு முடிச்சுட்டேன். மழை பெஞ்சதுக்கப்புறம் வாசல் கூட்டுறதுக்கு கொஞ்சம் எனக்கு சூப்பராக இருக்கும், ரொம்பவுமே பிடிக்கும். ஏன்னா கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும், சத்திங்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாகவே வந்துடும், பார்க்கறதுக்கு வாசல் நீட்டாக தெரியும். அதனால தான் அந்த நாய் இருக்கிற இடத்த மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா இடத்தையும் கூட்டி விட்டுட்டேன். கூட்டி விட்டுட்டு கோலம் போட்டுட்டு கொஞ்சமாக பாத்திரம் இருந்தது, சரின்னு சொல்லிட்டு அதையுமே கழுவி வச்சிடலாம். லைட்டாக தூர போடுறாப்புல இருந்துச்சு, கோலம் போடலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி சின்னதாக போட்டுடலாம் அப்படின்னு சின்னதாக ஏதாச்சும் ஒரு கோலம் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். எனக்கு காலையில் கோலம் போடுறத விட ஈவினிங்கில் கோலம் போடுறது ரொம்பவுமே பிடிக்கும். ஏன்னா சில்லுன்னு காற்று, பஸ்ஸுங்கெல்லாம் இந்த ஸ்கூல் பஸ்ஸுங்கெல்லாம் போய்க்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டு சில்லுன்னு காற்றுல நல்லாயிருக்கும். காலையிலனா கொஞ்சம் தூக்க கலக்கத்தில் செய்யணுமே வேலை அப்படின்னு தான் செஞ்சிட்ருப்போம். ஈவினிங்கில் அது மாதிரிலாம் நம்மளுக்கு பிடிச்சப்ப ரிலாக்ஸாக செஞ்சுக்கலாம். இன்னும் குட்டி பொண்ணு தூங்கிட்டு இருந்தால் எனக்கு இன்னுமே ஜாலியாக தான் இருக்கும். ஏன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம வேலையை நம்ம பொறுமையாக செய்யலாம். ஒரு சில டைமில் அவளை வச்சுக்கிட்டு அந்த பாத்திரம் கழுவுறதுக்கு நான் படுற பாடு இருக்குமே, தண்ணி ஃபுல்லாக உடம்பெல்லாம் நனச்சிக்குவா, குழந்தைக்கு எங்கே கோல்டு ஆகிடுமோ ஜுரம் வந்துடுமோன்னு பயந்துன்னு பயந்துன்னு அவள் தூங்குறப்ப தான் செஞ்சிட்ருப்பேன். வாசலெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு வீடு எல்லாமே பெருக்கிட்டேன். பெருக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு விளக்கேத்தி சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். மூஞ்செல்லாம் கழுவிட்டு வந்துட்டு அங்கேயே சாமிக்கு வந்து தீபார்த்தனை கொடுத்துருந்தோம், ஆரத்தி கொடுத்துருந்தோம். சாமி ஊர்வலம் வந்ததுனால அந்த திருநூறும் குங்குமமும் அங்கேயே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டு சாமிக்கு சாமி கும்பிட்டாச்சு. எல் இந்த எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு ஆறு மணி போல் விளக்கேத்தி ரெண்டு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு சாமி கும்பிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ரிலாக்ஸாக உக்காஞ்சி எழுந்தாலே ரொம்பவுமே மனசுக்கு நிறைவாகவும் அமைதியாகவும் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் அதுக்கப்புறம் குக்கிங் வேலை எதுனா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாமி கும்பிட்டு இருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு. உடம்பு அந்தளவுக்கு ஒத்துழைக்கவே மாட்டேங்குது. ஒரு நாள் வீடியோ போட்டால் மாதத்துக்கு ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ தான் எடுக்கவும் முடியுது, அப்லோட் பண்ணவும் முடியுது. சரின்னு சொல்லிட்டு சாமானெல்லாம் கழுவி வச்சுருந்தேன். சரி அதெல்லாம் எடுத்துன்னு போய் உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வச்சுட்டு இருந்தேன். இந்த தேங்காய் மட்டை மழைக்கு முன்னாடியே எடுத்து வைக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அதை அப்படியே விட்டுட்டேன். சரின்னு சொல்லிட்டு பொட்டு வச்சுருந்தேன். அன்னக்குடி எங்கே தள்ளி விட்டு விளையாடின்னுக்குறாங்க பாருங்கள்.
ஈவினிங்கில் இந்த மலையை பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே கொஞ்சம் நேரம் ரசிச்சுக்கிட்டே சுற்றி பார்க்குறப்ப இந்த சைடு பார்க்குறப்போ நல்லாயிருக்கும். ரோட்டுக்கு அந்தாண்ட போய் வீடியோ எடுக்க முடியாது அப்படின்னால இங்கேருந்தே பார்த்து எடுத்துட்டோம். இது வந்து மறுநாள் ஈவினிங்கு ஓணம் ஃபெஸ்டிவல். எனக்கு கேரளா சேரீ எல்லாம் போட்டு அழகாக பெரிய பூக்கோலமெல்லாம் போட்டு வழுக்கெல்லாம் ஏற்றி இந்த ஓணம் சந்தியா செய்வாங்கள்ல, அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ணுன்னு ரொம்ப ஆசை. என்னால் அதெல்லாம் செய்ய முடியல. சரின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு பூக்கோலம் மட்டும் போட்டு சாமி கும்பிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வீ வீட்டுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் சட்டிங்கெல்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து அவங்க க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. அது கொளுத்திட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நல்லா அனல் வந்துட்டு இருந்தது. அங்கே எரிஞ்சது இங்கே வரையும் அனல் வந்தது. குட்டி பொண்ணு உக்காஞ்சி சமையல் செஞ்சிட்ருக்காங்க. பா க பாத்திரத்தை கழுவி வச்சாலே போதும், அவள் அந்த அளவுக்கு ஆட்டம் போடுவாள். காலையில் கோலம் இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். அது அந்த அளவுக்கு சரியாக தெரியல. அப்பப்போ வீடியோ எடுக்க முடிய மாட்டேங்குது. எப்போ தோணுதோ அப்போ மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு இருக்கேன். அவள் பாட்டுக்கு அவள் விளையாடிட்டு இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு சிம்பிளாக தான் இன்றைக்கி வேர்க்கடலை சட்னியும் தோசையும் தான் செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்டு குட்டி பொண்ணுக்கு செஞ்சு கொடுத்துட்டு சட்னி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா எனக்கு நான் செஞ்சுக்கிட்டேன். செஞ்சு சாப்பிட்டுட்டு என்னுடைய ஈவினிங் மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் எப் சமையல் வேலை மட்டும் மாறும். மழை வராமல் இருந்தால் கொஞ்சம் இதுவாக இருக்கும். கோலம் போடுறப்ப தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு வாசலில் கூட்டி கோலம் போட வேண்டியதாக இருக்கும். இது வந்து மறுநாள் காலையில் எடுத்தது. மறுநாள் காலையில் டீ போட்டு குடிச்சிட்டு, டீ இல்லைனா காஃபி ஏதாச்சும் ஒன்று நானும் அத்தை ரெண்டு பேரும் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு எழுந்து வாசலெல்லாம் கூட்டி கோலம் போட்டு அதுக்கப்புறமா தான் டீ போடவே வருவேன். இன்றைக்கி ரொம்ப தலை வலிக்கிறாப்புல இருந்தது. அதனால டீ போட் காஃபி தான் போட்டிருந்தேன். காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் வாசலை பெருக்கி கோலம் போட்டிருந்தேனே. மோஸ்ட்லி என்னோடய காலை வேலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, காலையில் எழுந்து வாசல் கூட்டி கோலம் போட்டு சமைக்கிறது, டீ போட்டு குடிக்கிறது இந்த மாதிரி தான் இருக்கும். பா முடிஞ்சால் காலையிலே பாத்திரமெல்லாம் கழுவி வச்சிடுவேன். அப்படி இல்லை அப்படின்னா ஈவினிங்கில் தான் கழுவுவேனே. டீ காஃபியெல்லாம் போட்டு குடிச்சிட்டு, காஃபி போட்டு குடித்து ஒரு மதியம் பதினோரு மணிக்கு மேலே ஒரு இளநீர் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரி அது சும்மா போகிறதுனால நானும் குட்டி பொண்ணும் வெட்டி குடிக்கலான்னு சொல்லிவிட்டு நானும் குடிச்சிட்டு, குட்டி பொண்ணு அவளுக்கு தண்ணியை விட அதனுடைய தேங்காய் தான் ரொம்பவுமே பிடிக்கும். தண்ணி ரெண்டு மீங்கி தான் குடித்தாலே மற்றபடி அந்த தேங்காவை தான் நோண்டி நோண்டி சாப்பிட்டுட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுன்னு விட்டுட்டேன். என்னுடைய லைஃப் ஸ்டைல் இந்த மாதிரி தான் போகும். எப்போயாச்சும் ஒரு சில டைமில் மாறும். ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறது, ஏதாவது கோவில் திருவிழா அந்த மாதிரி போகிறப்ப மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.